Friends, welcome to my channel. இன்றைக்கி என்னோடய சேனலில் சூப்பரான ஒரு தட்டைப்பயிறு குழம்பு தாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். காராமணின்னு கூட சொல்கிறாங்க, நம்ம தட்டைப்பயிர்னு தான் சொல்லுவோம். இப்போது அந்த தட்டைப்பயிரை வந்து கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி, ஆல்ரெடி நான் வந்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி உப்பு போட்டு நல்லா ஒரு 3 விசிலுக்கு வேக வச்சு எடுத்துடலாங்க. இங்கே மசாலா ரெடி பண்ணிக்கிறேன். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிங்க. 2 பெரிய வெங்காயம், ஒரு 10-15 பல்லு பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கின உடனே குழம்பு மிளகாய் தூள் 2.5 ஸ்பூன் சேர்த்திருக்கேன். அதுக்கப்புறமா அது பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு வெறும் மிளகாய் தூள் வந்துட்டு ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் சேர்த்திருக்கிறேங்க. நல்லா சேர்த்திட்டு பச்சை வாசம் போகிற வரைக்குமே நல்லா வதக்கிடலாங்க. இப்போ வந்துட்டு அதில் நான் ஒரு 2 தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்திருக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கணுங்க. தக்காளியும் அந்த மசாலா வெங்காயத்தோடு சேர்த்திட்டு நல்லா வதக்கணும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திக்கிங்க. மஞ்சத்தூள் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா வதங்கின உடனே ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போது இந்த மசாலாவை ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக வேற ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அதில் கொஞ்சம் கடுகு போட்டுக்குங்க. கொஞ்சம் வெங்காயம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை எல்லாமே சேர்த்திட்டு நல்லா வதக்கிடலாங்க. வதங்கின கடைசியில் நம்ம இப்போ வந்து இந்த காராமணியோட நம்ம எதெல்லாம் சேர்த்த போகிறோன்னா, ஒரு உருளைக்கிழங்கு, 2 முருங்கைக்காய், ஒரு கத்திரிக்காய். இப்போ நான் முருங்காயும் உருளைக்கிழங்கும் சேர்த்திட்டு அந்த வெங்காயத்தோடு வதக்குறேங்க. நம்ம வந்து இது கொஞ்சம் நல்லா வதங்கின கடைசியில் தான் நம்ம வந்து கத்திரிக்காய் சேர்த்துவோம். இப்போ கத்திரிக்காய் சேர்த்த வேண்டாம் நம்ம. இப்போ அதில் ஒரே ஒரு அரை தக்காளி பழம் கட் பண்ணி அந்த முருங்காயும் உருளைக்கிழங்கோடு சேர்த்து நல்லா வதக்கிடலாங்க. நம்ம இப்போது வதக்கி அரைச்சோம் இல்லைங்களா, அந்த மசாலாவையும் அதோடையே சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அந்த காய் கூடையே சேர்த்து அந்த மசாலாவும் ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டுங்க. இப்போ நம்ம இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். நான் வந்து ஒரு 2 சொம்பு அளவுக்கு ஃபஸ்ட்டு அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதிலே மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இப்போது நமக்கு குழம்பு வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. உப்பு சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஒரு 2 கொதி வந்து குழம்பு கொதிக்கிற டைமில் நம்ம வந்து கத்திரிக்காய் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கத்திரிக்காவையும் அதோடய சேர்த்தி போட்டுடலாங்க. ஏன்னா கத்திரிக்காய் வேகிறதுக்கு சீக்கிரம் ஆகிடும். முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு அந்த டைம் வந்து பேலன்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்பு வந்து நல்லா கொதிக்க விடுங்க. நான் வந்து ஒரு கொஞ்சமாக தேங்காய், ஒரு அரை முடியிலும் அதில் பாதி கொஞ்சம் தேங்காய், ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்தி நைஸாக அரைச்சி எடுத்துருக்குறேங்க. அந்த தேங்காய் கலவையும் அதிலே சேர்த்தி கொஞ்சம் தண்ணி ஊற்றி திருப்பி நல்லா குழம்ப கொதிக்க வைக்கணும். காயெல்லாம் நல்லா வெந்து வர டைமில் நம்ம இப்போ வேக வச்சுருக்கிற காராமணியை அந்த குழம்புல எடுத்து போடணுங்க. கொஞ்சம் தண்ணியோடு இருக்கும், அந்த தண்ணியோடு சேர்த்தியே அதில் நம்ம வந்து ஊற்றிருங்க. இப்போ சூப்பரான குழம்பு காராமணி குழம்பு ரெடி. நான் ஆல்ரெடி கொஞ்சம் குழம்பு தேவைப்பட்டது சீக்கிரம் எடுத்துட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா